ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவிக்கு ஜெய். அம்பாளோட அனுகிரகத்தினால ஐந்து சதகங்கள் கொண்ட ஸ்ரீ Mooka panchashathi மூக கவியால இயற்றப்பட்டதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டு சதகங்கள் இனிமையாக அவளோட அனுகிரகத்தால நிறைவடைந்திருக்கிறது. AryaSathakam, பாதாரவிந்த சதகம் இரண்டும். இரண்டத்திலையும் Muka Kavi எப்படியெல்லாம் அம்பாளை வர்ணனை பண்ணினார்னு பார்த்தோம். பாதாரவிந்த சதகத்துல அம்பாளோட பாதார விந்தங்களுக்கே நூறு ஸ்லோகங்கள் சொல்லி சொல்லி நம்மளுக்கு ஒவ்வொன்றா அவர் ஒப்புமை சொல்லி சொல்லி நம்மளுக்கு அது அம்பாளோட திருவடிகளுக்கு நம்மளுக்கு அவர் வந்து காட்டி கொடுத்தார். இப்போ ஸ்துதி சதகம் அப்படின்னு மூன்றாவது சதகம் சதகத்தை பார்க்க போறோம். இந்த ஸ்துதி சதகம் அப்படிங்கிறது அம்பாளை சோஸ்திரம் பண்ணி நூறு பாடல்கள் சொல்லப்படுற. ஏற்கனவே சௌந்தரிய லஹரியில அம்பாள ஆதிசங்கரர் நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள் கிடைத்தது. அதற்கப்புறம் அம்பாளோட அழகு வர்ணனை பண்ணி சோஸ்திரம் பண்ணி ஆதிசங்கரர் வந்து நம்மளுக்கு சௌந்தரிய லஹரியை கொடுத்தார். ஆனந்த லஹரியாக அவர் அனுபவிச்சோம் நாம அதெல்லாம் சௌந்தரிய லஹரிய. இப்போ இந்த ஸ்துதி சதகத்துல மூக்கர் வந்து அம்பாளை பத்தி எப்படி சோஸ்திரம் பண்றாருங்கிறத அவளோட அனுகிரகத்தினால நாம் இந்த நூறு பாடல்களை அனுபவிப்போம். இந்த ஸ்துதி சதகத்துல முதல் ஐந்து ஸ்லோகங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். பாண்டித்யம் பரமேஸ்வரி ஸ்துதி விதௌ நைவாஸ்ரயந்தே கிராம் வைரிஞ்சான்ய விகும்பனானி விகல கர்வாணி சர்வாணி தே ஸ்தோதும் த்வாம் பரிபுல்ல நீல நளின ஸ்யாமாட்சி காமாட்சி மாம் வாச்சாலி குருதே ததாபி நிதராம் த்வத்பாத சேவாதரக. பாண்டித்யம் பரமேஸ்வரி ஸ்துதிவித்தோ நைவாஸ்ரயந்தே கிராம் வைரிஞ்சான்யவிகும்பனானி விகல கர்வாணி சர்வாணி தே ஸ்தோதும் த்வாம் பரிபுல்ல நீல நளின ஷ்யாமாட்சி காமாட்சி மாம் வாச்சாலி குருதே ததாபி நிதராம் த்வத்பாத சேவாதரக. அம்பாள் யாரோட பத்தினி? சர்வாணி சொல்ற. சர்வாணி அம்பாள் யாரு? சர்வன் அப்படிங்கிறவர் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனுடைய பத்தினியான சர்வாணி அப்படின்னு சொல்றார். பரமேஸ்வரியே பாண்டித்யம் பரமேஸ்வரி, பரமேஸ்வரியே பாண்டித்யம் உம்மை சோஸ்திரம் பண்றவாள் ஸ்துதிக்கும் முறையில ஸ்துதி விதௌ, உன்னை ஸ்துதிக்கும் முறையில யாரு வாக்குல வல்லவன்? சரஸ்வதி. அப்ப பிரம்மா. அந்த வாக்குல வல்லவனான அந்த பிரம்மாவனுடைய சொல் வளங்கள், பிரம்மா வந்து சோஸ்திரம் பண்றதுல ரொம்ப நிகரற்றவர். ஆனால் அவருடைய சொல் வளங்களும் சக்தி இன்மையால் அம்பாளை பத்தி சோஸ்திரம் பண்றதுக்கு அவராலேயே முடியல. அந்த சக்தியின்மையால் கர்வம் நீங்கியவைகளாக அவருடைய வாக்கு கூட திறமையற்று போய்விட்டது அப்படிங்கிற. ஆனாலும் உன்னுடைய திருவடிகளில் பணிவிடை செய்வது, உனக்கு சேவை செய்வதில் எனக்கு உள்ள பற்று, அது மிகுந்த பற்று உடையவனாக இருக்கின்றேன். அந்த பற்றானது நன்கு மலர்ந்த அப்படி எப்படி இருக்கா? பரிஃபுல்ல நீல நளின சியாமாட்சி காமாட்சி மாம் அப்படிங்கிற அப்படி கருநீல புஷ்பத்தை போல கரிய கண்கள், நீல நளின சியாம அட்சிங்கிற சியாமாட்சி. இப்ப கர்நீல புஷ்பத்தை போல நன்கு மலர்ந்த கர்நீல புஷ்பத்தை போல கரிய கண்களை உடையவளே காமாட்சியே, உன்னை சோஸ்திரம் பண்ணுவதற்கு ஸ்துதிப்பதற்கு எனக்கு வந்து ஏதோ உன்னை நினைச்ச மாத்திரம் ஒரு வாக் விலாசம் கிடைச்சிருக்குமா. உன்னை சோஸ்திரம் பண்றதுக்கு என்ன வாக் விலாசம் உடையவனாக செய்கின்றது அப்படின்னு சொல்ற. இப்படிப்பட்ட பரமேஸ்வரியே சர்வாணியே, சர்வாணி விகல தர்வாணி சர்வாணி தே அப்படிங்கிற வைரீச்சியான்யபி யாரு? வைரீச்சன் யாரு? பிரம்மா. அந்த பிரம்மாவோட வாக்கு கூட கர்வம் நீங்கியவனையா ஆயிடுச்சு. ஆனா எனக்கு என்னமோ உன்னை நினைச்ச மாத்திரத்துல எனக்கு கொஞ்சம் ஒரு வாக் விலாசம், உன்னை சோஸ்திரம் பண்றதுக்கு எனக்கு வாக் விலாசம் கிடைக்கிறதுமா அப்படின்னு Muka Kavi இந்த முதல் ஸ்லோகத்துல அவர் வந்து வாக் எப்படி சோஸ்திரம் பண்ண போறாருங்கிறதுக்கு ஒரு முன்னுரை மாதிரி எப்படி கிடைக்கிறதுன்னு எடுத்து சொல்றார். அடுத்தது இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். தாபிஞ்சஸ்தவகஸ்த்விஷேதனுப்ருதாம் தாரித்ர்யமுத்ராத்விஷே சம்சாராக்யதமோ முஷே புரரிபோர்வாமாங்கசீமாஜுஷே கம்பாதீரமுபேயுஷே கவயதாம் ஜிக்வாகுட்டிம் ஜக்முஷே விஸ்வத்யானபுஷே நமோஸ்து சததம் தஸ்மை பரம் ஜோதிஷே. தாபிஞ்சஸ்தவகத்விஷேதனுப்ருதாம் தாரித்ர்யமுத்ராத்விஷே சம்சாராக்யதமோ முஷே புரரிகோர்வாமாங்கசீமாஜுஷே கம்பாதீரமுபேயுஷே கவயதாம் ஜிக்வாகுட்டீம் ஜக்முஷே விஸ்வத்ராணபுஷே நமோஸ்து சததம் தஸ்மை பரம் ஜோதிஷே. பச்சை நிறம், பச்சை நிறத்தால எப்படி இருக்காளா? தமால மரத்தோட பூங்கொத்தை நிகர்த்த காந்தி அப்படிங்கிற பச்சை நிறம். அபிராமி பட்டர் அம்பாள சொல்லியிருப்ப, கண் களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடவில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்படி பண்ணும் அடைய விரும்பும் குரலா, பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் வீணையை பற்றி இருக்கும் கை, அழகிய மார்பகங்கள், கண்ணுக்கினிய பச்சை நிறம், இப்படி எப்படி எல்லாம் சேர்ந்து மதங்கர் குலத்தில் தோன்றிய எம்பெருமாட்டியாகிய அபிராமி தேவியோட பேரழகு அப்படி கடம்பவனம், கடம்பவனம்ங்கிற மதுரையில என் விழி இரண்டும் கழிக்குமாறு நான் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். அப்ப பச்சை வண்ணம் அம்பாளுக்கு, அதுதான் இதுலயே என்ன சொல்ற, பச்சை வண்ணமும் ஆகிங்கிற மாதிரி இந்த பச்சை வண்ண நிறத்தால தமால மரத்தோட பூங்கொத்து அந்த நிகர்த்த காந்தியை உடையவளாக அம்பாள் இருக்கின்றாளா. நம்மளுடைய இந்த ஏழை தன்மையை ஜீவர்கள் நாமெல்லாம் பசு, இந்த பசுக்களுடைய ஏழை தன்மையோட சுவட்டை எல்லாம் அழிப்பதாக இருக்கின்றது. சம்சாரம்ங்கிற கடலுக்குள்ள மூழ்கி இந்த இருட்டுல மாட்டின்னு இருக்கோம். இந்த சம்சாரங்கிற இருளை எல்லாம் ஒழிப்பதும் திரிபுரங்களை அழித்தவர் பரமசிவன். அந்த பரமசிவனுடைய எங்க இருக்காளாம் அவள் வந்துச்சோ, இடது தொடை புறத்துல அமர்ந்திருக்காளாம். எப்படி இன்பமா அமர்ந்திருக்காளாம் இடது தொடையில அம்பாள் வந்து வீற்றிருக்கா. அதனாலதான் எப்போதுமே வந்து இடது தொடைங்கிறது பத்தினிக்கு உரியது, கணவனுக்கு ஒரு இடது தொடை. அதனாலதான் வலது தொடை மேல வச்சுதான் பெண்ணை வந்து நம்ம தார வார்த்து கொடுக்கும் போது வலது தொடையில வச்சு கொடுக்கணுமா. பெண் வந்து இடது தொடையில வந்து மனைவிக்குள்ள ஸ்தானமா. அதனாலதான் இதுலயும் என்ன சொல்றார் அவர், இடது தொடை பகுதியில இன்பமாக அமர்ந்திருப்பவள் கம்பா நதியோட கரையில உலாவறவள். அந்த கம்பா நதி கரையில கம்பாதீரம் உபேயுஷே, அந்த கம்பாதீர கரையில இருப்பவளும் கவி புனைவர்கள் ஜிக்வா குடீம் ஜக்முஷே அப்படிங்கிற கவி புனைவர்களுடைய ஜிக்வா, ஜிக்வானா நாக்கு, நாக்கை வந்து தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள் இந்த விஸ்வத்யான புஷே, விஸ்வம் அகில உலகம், இந்த ஜகத் முழுவதையும் காப்பாற்றும் திறமை படைத்தவள், வன்மை உடையதுமான, அதாவது வர்ணிக்க முடியாத மனத்திற்கும் நாக்குக்கும் வாக்குக்கும் நினைவுக்கும் எட்டாதவள், அப்பேற்பட்டவள், வர்ணிக்க ஒண்ணாத அந்த பரம் ஜோதி பொருள் எப்பொழுது பரம் ஜோதிஷேங்கிறது, அந்த பரம் ஜோதி பொருளுக்கு என்னுடைய வணக்கம் நமோஸ்து சததம் அப்படிங்கிற, எப்பொழுதும் என்னுடைய வணக்கம் நமஸ்காரங்கள் உரித்தாகுக அப்படின்னு Muka Kavi சொல்றாரு. எப்பேற்பட்டவளாக இருக்கின்றாள் அம்பாள் அப்படிங்கிறத சொல்றாரு. அம்பாள் பச்சை நிறத்தவள், தமால மரத்தோட பூங்கொத்து போன்ற தேக காந்தி உடையவள், தன்னையே அடிவணங்கும் பசு, இந்த ஜீவர்களுடைய ஏழ்மையை எல்லாம் போக்கி இந்த சம்சாரம் அப்படிங்கிற இருளை அகற்றுவிக்கும் திரிபுரங்களை அழித்த பரமசிவனுடைய இடது தொடையில் அமர்ந்திருப்பவளும் கம்பாநதி தீரத்தில் அமர்ந்த Kanchi அமைந்த Kanchi யையே தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவளும் இந்த உலகம் முழுவதுமே காப்பாற்றும் வன்மை உடையவளுமான அந்த பரஞ்சோதி பொருளான ஸ்ரீ காமாட்சி அவள் வந்து யாரு? பராபட்டாரிகை. அப்பேற்பட்டவள் பராபட்டாரிகைக்கு எங்களுடைய வணக்கங்கள் எப்பொழுதும் உரித்தாகட்டும் அப்படின்னு Muka Kavi வேண்டிக்கிறார். அவள் வந்து இந்த உலகத்துக்கே காப்பாற்றக்கூடிய திறமை படைத்தவள். படைப்பவள், காப்பவள், அழிப்பவள் எல்லாம் பஞ்சகிருத்திய பராயணா அவள். அதனா காப்பாற்றுவதுதான் அவளுக்கு மிகுந்த ஆவல் உடையவள். அதனால இந்த உலகம் முழுவதுமே காப்பாற்றும் திறமை படைத்தவள். அப்பேற்பட்டவளான அந்த பரஞ்சோதி பொருளுக்கு எங்களுடைய வணக்கங்கள், நமஸ்காரங்கள் எப்பொழுதும் உரித்தாகட்டும் அப்படின்னு Muka Kavi சொல்றார். அடுத்தது ஏ சந்தியாருணயந்தி சங்கர ஜடா காந்தார சந்திரார்ப்பகம் சிந்தூரந்தி சயே புரந்தரவதோ ஸ்ரீவந்த ஸ்ரீமாந்தரே புண்ணியம் ஏ பரிபக்வயந்தி பஜதாம் Kancheepuram மாமமீ பாயாசு பரமேஸ்வர பிரணயினி பாதோத்பவா பாம்சவக. ஏ சந்தியாருணயந்தி சங்கர ஜட்டா காந்தார சந்திரார்ப்பகம் சிந்தூரந்தி ச ஏ புரந்தரவதோ சீமந்த சீமாந்தரே புண்ணியம் ஏ பரிபக்வயந்தி பஜதாம் Kancheepuram மாமமீ பாயாசு பரமேஸ்வர பிரணயினி பாதோத்பவா பாம்சவக. எப்பேற்பட்டவள்னா அவளுடைய பாத தூளிகள் பிரணய கலகம். நம்ம ஏற்கனவே இது பார்த்துட்டே இருக்கோம். சௌந்தர்யலகரியில சொன்னார் சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ எந்த பாத தூளிகள் மங்களங்களை செய்கின்றவரான பரமசிவனுடைய அடர்ந்த காடு போன்ற ஜடைகளிலே உள்ள பாலச்சந்திரனை மாலை வேளையில் உள்ள செவ்வானத்தை ஒத்ததாக சிவந்து விளங்கும்படி செய்கின்றனவோ அப்படின்னு சொல்றார். பரமேஸ்வரன் அம்பாளோட திருவடியில வணங்கும் போது அவளுடைய பாத கமலங்கள் எப்படி இருக்கு? செந்நிற ஒளி, அருண அருண கிரணங்கள், அந்த செந்நிற ஒளியினால சிவனோட தலையில உள்ள பாலச்சந்திரன் எப்படி அது வெண்மை நிறம், அந்த கிரணங்கள் படுறதுனால அது கூட சிவந்து தோன்றுகின்றதா. அப்போ சிவந்த சந்தியா நேரத்து செவ்வண்ணமுடையதாக மாறுகின்றது. இன்னும் என்ன சொல்றாருன்னா, தேவேந்திரனோட மனைவி சசிதேவி இந்திராணி அவள் பாதங்கள்ல தன்னுடைய நேர் வகுடு அம்பாளோட பாதங்கள்ல படும்படி வணங்குறாளாம். அப்போ அந்த வகுடு அப்படிங்கிற கூந்தல் அந்த மத்திய பாகத்துல அம்பாளோடைய பாத தூளிகளான சிந்தூரம், அம்பாளோட பாத தூளிகள் ஏற்கனவே சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் சொன்னார். அந்த பாத தூளிகளால தான் பிரம்மா எடுத்து உலகத்தை படைக்கிற ஆதிசேஷனாக இந்த உலகத்தை எல்லாம் விஷ்ணு தாங்குகின்றார். சிவபெருமான் அந்த பாத தூளிகளை எடுத்து தன் உடல் முழுவதும் பூசி இந்த தொழிலை செய்கின்றார், அழிக்கின்ற தொழிலை. அப்ப அம்பாளோட பாத தூளிகளுக்கு எப்பேற்பட்ட மகிமை வாய்ந்ததுன்னு ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில சொல்லியிருக்கார். அப்ப அந்த சிந்தூரம், இப்ப பாத தூளிகள்ல சிந்தூரம் அப்படிங்கிறார். அது அவள் வணங்குவதனால எல்லாருமே அவளுடைய பாதத்துலதான் போய் வணங்குறா. இதுல ஏன்னா இந்திராணியோட இதை சொல்லும் போது அந்த பெண்களோட கூந்தல்ல உள்ள அந்த வகுட்டு இதுக்கு சிந்தூரமாக அவளுடைய பாத தூளி பதிகின்றது அப்படின்னு சொல்றார். இப்ப Kancheepuram த்துல அம்பாளை போய் பூஜிப்பவர்களுக்கு புண்ணியத்தை எப்படி பண்றாளாம், பக்குவப்படுத்தி தன்னுடைய நினைவிலேயே தோய்ந்து பரமானந்தம் அளிக்கின்றது. அந்த தேவியோட பாதங்கள் நம்மை ரட்சிக்கட்டும் அப்படிங்கிறார். இப்போ ஸ்திரீகள் எப்பொழுது என்ன பண்ணணுமா, நேர் வகுடு எடுத்துதான் கூந்தலை முடிக்கணுமா. அந்த நேர் வகுட்டோட உச்சியில தான் உச்சி திலகம் என்னும் லக்ஷ்மியோட வாசஸ்தானத்துல குங்குமத்தை இட்டு நாம வச்சுக்கணும். அதுதான் வந்து அலங்கரிக்கணும் அப்படிங்கிறது. அதுல சிந்தூரத்தை இட்டு அலங்கரிக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்ப எந்த பாத தூளிகள் பிரணய கலகத்திலே வழங்கு வணங்குவதால் மங்களங்களை செய்கின்றவரான பரமசிவனுடைய அடர்ந்த காடு போன்ற ஜடைகளில் உள்ள பாலச்சந்திரனை மாலை வேளையுள்ள செவ்வானத்தை போன்று சிவந்து விளங்கும்படி செய்கின்றனவோ, எந்த பாத தூளிகள் தேவேந்திரனுடைய மனைவியின் நேர் வகிடு எடுக்க பெற்றதான கூந்தல்களின் மத்திய பாகத்தின் நடுவை செந்தூர பொடிகளை உடையதாக அதை அணியும்படி விளங்கும்படி செய்கின்றதோ, எந்த பாத தூளிகள் Kancheepuram த்துல அம்பாளையே சென்று சரணடைந்து பூஜிப்பவர்களுடைய புண்ணியத்தை எல்லாம் பக்குவமாக்கி அது பயனளிக்கும்படி செய்கின்றனவோ, அப்பேற்பட்ட பரமேஸ்வருடைய சிறந்த காதலியாகிய காமாட்சியோட பாதங்களில் அமைந்தவையான அத்தகைய இந்த பாதத்தூளிகள் என்னை காத்தருள்வதாக அமையட்டும், இருக்கட்டும், காத்தருள்வாயாக அப்படின்னு Muka Kavi வேண்டிக்கிறார். எல்லாம் சோஸ்திரம் பண்ண ஆரம்பிக்கிறார் அம்பாள. அடுத்தது என்ன இது சொல்ல போறாருன்னு பார்த்தோம்னா, காமாடம்பர பூரயா சசிருச்சா கம்ரஸ்மிதானாம் விஷா காமாரேரனுராக சிந்துமதிகம் கல்லோலிதம் தன்வதி காமாட்சீதி சமஸ்த சஜ்ஜனனுதா கல்யாணதாத்ரி நிருணாம் காருண்யாகுலமானசா பகவதி கம்பாதடே ஜும்பதே. காமாடம்பரபூரய சசிருச்சா கம்ப்ரஸ்மிதானாம் விஷா காமாரேரனுராக சிந்துமதிகம் கல்லோலிதம் தன்வதி காமாட்சீதி சமஸ்த சஜ்ஜனனுதா கல்யாணதாத்ரி நிருணாம் காருண்யாகுலமானசா பகவதி கம்பாதட்டே ஜும்பத்தே. காம விலாசங்கள் அந்த ஆடம்பரங்களால நிறைந்ததாயும் சந்திர ஒளியை போன்றதாகவும் உள்ள உன்னுடைய அழகிய புன் முறுவல்களோட காந்தினால, அந்த ஒளியினால காமனையே எரித்த பரமேஸ்வரனுக்கு காமக்கடல் அலைகளாலே கொந்தளிப்பதை அதிகரிக்க, அதாவது பரமேஸ்வரனை மோகமடைய செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள். அதுதான் காம கடல் அலைகளாலே கொந்தளிப்பை அதிகரிக்க செய்கின்றவளாகவும், அதனாலேயே சத் ஜனங்கள் யாரு, நல்ல சாது ஜனங்கள்னால அனைவராலும் எப்படி அழைக்கப்படுகின்றாள் அன்னை காமாட்சியே. காமங்களை எல்லாம் தன்னுடைய கடை கண்களாலே பூர்த்தி செய்பவள். எப்பேற்பட்ட காமங்கள், நல்ல காமங்கள், சும்மா பொறாமையினால அவளுக்கு அது கொடுத்துருக்கு எனக்கு அது கொடுன்னு அந்த மாதிரி காமங்கள் இல்லை. நேர் வழியில அறத்தோடு கூடின எந்த வகை ஆசையும் அவள் வந்து நிறைவேற்றி வைக்கக்கூடியவள் காமாட்சி. அப்படி சோஸ்திரம் பண்ண பெற்றவளாக இருக்கின்றாள். எல்லாருக்கும் சகலருக்கும் நல்லவர்களால் பூஜிக்கப்படுபவள். கருணை மிகுதியால அப்படியே பரபரன்னு எப்போ நம்மளை வணங்குவா, நம்ம எப்ப அந்த கருணா கடாட்சத்தை கொடுக்கலாம்னு அப்படியே அம்பாள் வந்து இருக்காளாம், ரெடியா இருக்காளாம். அப்பேற்பட்டவளான பகவதி காமாட்சி மங்களங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவள், கருணை ததும்பும் மனத்தை உடையவளாக இருக்கின்ற அந்த பகவதியான அம்பிகை காமாட்சி கம்பா நதி கரையிலே நீ வீற்றிருக்கின்றாள், அன்புடன் காட்சியளிக்கின்றாள், களிப்புடன் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியோட இருக்காளாம் அந்த கம்பா நதி கரையில. அப்போ என்ன சொல்றா? காமனின் லீலைகளை பெருகச் செய்யும் மதி போன்ற, எப்படி சந்திரன் போன்ற மதி போன்ற மேனி ஒளி, சசி ருச்சா அப்படிங்கிற மேனி ஒளியோட அழகான கம்ரஸ்மிதானாம் திஷா, ஸ்மிதம் மந்தஸ்மிதம் சொல்ற மாதிரி கம்ரஸ்மிதானம் அழகான புன்னகை ஒளி, விஷா அப்படி ஒளியோடும் காமாரேகே அனுராக சிந்துமதிகம், காமனின் எதிரி அனுராகம், ராகம் அனுராகம். அப்ப காமனின் எதிரியான யாருக்கு? பரமேஸ்வரருக்கு அந்த காமத்தை அன்பு கடலை கடல் போல சிந்தும் அதிகம் அப்படி பொங்க செய்பவள், கடல் மாதிரி அலை போல, கடல் அலை போல அப்படி பொங்க செய்பவள். கல்லோலிதம் தன்வதி, கல்லோலிதம் யாரால நல்லவர்களால துதிக்கப்படுபவள் தன்வதி காமாட்சீதி சமஸ்த சஜ்ஜனனுதா, எல்லா நன்மைகள் எல்லாம் எப்பேற்பட்டது, கல்யாணதாத்திரி மங்களம் மிகுந்த காரியங்கள் மங்களங்களையே செய்பவள், அப்பேற்பட்டவள் மங்களங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவள் கல்யாணதாத்ரி, எப்பொழுதுமே பரபரத்து காணப்படுவள். தாத்ரி ரிணாம் எப்படிப்பட்ட கண்களை உடையவள், அது மனிதர்களுக்கு மங்கள கருண தனும்பும் அந்த மனத்தை உடையவள் அம்பாள். காருண்யா குல மானசா அப்படிங்கிற கருணை ததும்பும் மனத்தை உடையவள், மங்களங்களையே கொடுக்கக்கூடிய அந்த கருணை கண்களை உடையவள் காமாட்சி. எப்படி இருக்கலாம் பகவதி? கம்பா தடை ஜிருப்பதே, அந்த கம்பா நதி கரையில அப்படியே காமாட்சி அப்படிங்கிற பெயரோட நீ விளங்குகிறாய், சிறந்து விளங்குகின்றாள் அப்படின்னு சொல்றார். காட்சி அளிக்கின்றாள், களிப்புடன் காட்சி அளிக்கின்றாள்னு சொல்ற. அடுத்தது ஐந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம். காமாட்சீன பராக்கிரம பிரகடனம் சம்பாவயந்தி திருஷா ஷ்யாமா க்ஷீர சகோதர ஸ்மிதருச்சி பிரக்ஷாலிதா சாந்தரா வாமாட்சி ஜனமௌரி பூஷண மணிர்வாச்சாம் பராதேவதா காமாட்சீதி விபாதி காபி கருணா கம்பாதடிம் ஆஸ்ததே. காமாட்சீன பராக்கிரம பிரகடனம் சம்பாவயந்தி திருஷா ஷ்யாமா க்ஷீரசகோதரஸ்மிதருச்சி பிரக்ஷாலிதா சாந்தரா வாமாட்சி ஜனமௌலி பூஷண மணி வாச்சாம் பரா காமாட்சி விபாதி காபி கருணா கம்பாதடின்யாஸ்தடே. காமத்தினுடைய குன்றாத வலிமையை நன்றாக விளங்கும்படி அப்படியே கண்ணால காம அட்சி கண்ணாலேயே போஷித்து மதிப்பை உடையதாக செய்பவள் யௌவன பருவத்தை அடைந்தவள். யௌவன பருவம் எப்பொழுது யௌவன பருவமாகவே இருக்கக்கூடியவள். அதனாலதான் ஷியாமா அப்படின்னு சொல்ற. ஷியாமா அப்படின்னா யௌவன பருவத்தை உடையவள், இல்லை கரிய நிறம் உடையவள் ஷியாமா அப்படிங்கிற. ஷியாமலா சொல்றோம் இல்லையா, கரிய நிறத்தை உடையவள், பச்சையும் கருப்பும் கலந்த வண்ணம், அதனால ஷியாமா அந்த பெயருக்கு நீலம் கருப்பச்சை இரண்டும் கலந்தது. அப்ப ஷியாமாங்கிற பெயருக்கு உரியவள் அல்லது கரிய நிறம் உடையவள். பாலுக்கு உடன் பிறப்போ அப்படிங்கிற மாதிரி ஷீர சகோதரங்கிற, ஷீரம்னா பால், அந்த பாலுக்கு சகோதரன் போல உடன் பிறப்பான சகோதரன் பால வெண்மையான ஸ்மித ருச்சிங்கிற வெண்மையான முறுவலோட காந்திகளால பிரட்சாலி தாசாந்தரா எல்லா திக்குகளுக்கும் ஒளியை கொடுக்கக்கூடியவளா. அப்படி இந்த வெண் வெண்மையான முறுவலோட காந்தினால திக்குகளோட எல்லையில் உள்ள இருளை எல்லாம் முற்றும் நீக்குபவள். அப்படியே அலம்பி விட்ட மாதிரி தொடச்சு விட்ட மாதிரி அப்படி போக்கியவளாகவும் அழகிய கண்களை உடைய மங்கையருக்கு எப்படி இருக்காளாம், காமாட்சி ஜனமௌலி பூஷண மணிகிங்கிற பூஷண போல அப்படி தலைமை தலைமையோடு விளங்குபவள். அப்போ அழகிய கண்களை உடைய மங்கையருக்கு தலைமை பெற்ற சூடாமணி பூஷணமணி, மௌலி பூஷணமணி தான் சூடாமணி, தலையில அணியக்கூடிய சூடாமணியாக விளங்குபவளாகவும், அதாவது வாக்குகளுக்கெல்லாம் எட்டாதவளாகவும் இந்த வாக்குக்கே பரம அதிஷ்டான தேவதையாயும் உள்ள ஒப்பற்ற வாமாட்சி ஜனமௌலி பூஷணமணி வாச்சாம் பராதேவதா, வாக்குகளுக்கெல்லாம் எப்படிப்பட்டவளாக இருக்கின்றாளா, வாக்குகளுக்கெல்லாம் அதிஷ்டான தேவதை. அப்படி ஒப்பற்ற கருணையே உருவாக உள்ள காபி கருணா கம்பா தட்டின் ஆஸ்தடே அப்படிங்கிற கம்பா நதிக்கரையில காமாட்சி என்ற பெயருடன் சிறந்து விளங்குகின்றதே அப்படின்னு சொல்றாரு. அழகா இருக்கு பாருங்க இந்த ஸ்லோகம். காமனின் பேராற்றலை தன்னுடைய கண்களால பாராட்டுபவள். ஏன் காமன் இருந்தா தான் உலகத்துல எல்லா பிறப்பு எல்லாம் நடந்துட்டே இருக்கும், எல்லாமே தோற்றுவிக்கப்படும். அப்ப இளமையானவள், எப்பொழுதும் இளமையோடு இருக்கக்கூடியவள், நித்திய யௌவனா, மதசாலினி, நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருப்போம், நித்திய யௌவனா, எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடியவள். இப்படி என்ன இருக்கலாம், பால் போன்ற புன்னகை, அதான் ஷீர சகோதரன் சொல்லிட்டா, பாலுக்கே உடன் பிறந்த சகோதரன் மாதிரி அப்படி வெண்மை நிற புன்னகையினால, ஸ்மித ருச்சி, அந்த புன்னகையினால எல்லா திசைகளையும் தூய்மை செய்பவளுமான அழகில் தலை சிறந்த மாணிக்கம் போன்றவள் காமாட்சி ஜனமௌலி பூஷண மணிக்கு வாச்சாம் பராதேவதா, வாக்குகளால் துதிக்கப்படுபவளுமான காமாட்சி விபாதி காபி கருணா அப்படிங்கிற காமாட்சி அப்படிங்கிற கருணை வடிவம், விபாதி காபி கருணா, அப்ப எல்லைச்சா எல்லை இல்லாத கருணை உடையவள் காபி கருணா. எங்க இருக்கு? கம்பா தடிஞாஸ்தடே, கம்பா நதிக்கரையில வசிக்கின்றது, உரைகின்றது அப்படின்னு சொல்ற. அம்பாளோட அழகு இந்த சோஸ்திரம் பண்ண போற பாக்குறோம். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் அஞ்சு ஸ்லோகங்கள். எப்படியெல்லாம் சோஸ்திரம் பண்றாருன்னு நம்ம ஒவ்வொரு ஸ்லோகமா அனுபவிச்சுட்டு வரலாம். காமாட்சி தேவி கி ஜெய், ஆதி பராசக்தி மாதா கி ஜெய். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.